Sri Astrovision நேயர் அனைவருக்கும் வணக்கம். நாம் இப்பொழுது மகர ராசிக்கான பிப்ரவரி மாத பலன்களை பார்க்கலாம். மகர ராசியிலேயே இந்த மாதம் நாலு கிரக கூட்டணி நடக்குது. நாலு கிரகங்கள் உங்களுடைய ராசியிலேயே வந்து அமரப்போகுது. சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன் இந்த நாலு கிரகங்களும் உங்களுடைய ராசியிலேயே வந்து அமரப்போகுது. இரண்டாம் இடத்துல சனி இருக்கிறார், மூன்றாம் இடத்துல ராகு இருக்கார், நான்காம் இடத்துல குரு அமர்ந்திருக்கிறார், ஒன்பதாம் இடத்துல கேது அமர்ந்திருக்கிறார். நாலு கிரகங்களும் உங்களுடைய ராசியில இருக்கிறதுனால என்ன பாதிப்புகள் நடக்கும், என்ன நன்மைகள் நடக்கும்? உங்களோட ராசியிலேயே செவ்வாய் உச்சமாகி அமர்ந்திருக்கிறதுனால நீங்க இந்த மாசமெல்லாம் உக்கிரமா இருப்பீங்க. டென்ஷன், கண்மூடித்தனமான கோபம், தைரியம்னு எங்க போனாலும் எந்த பிரச்சனைக்கு போனாலும் சட்டுன்னு கை வைக்கிறதுன்னு இந்த மாதம் முழுதும் அடாவடியாகவும் ஆக்ரோஷமாகவும் இருப்பீங்க. கோபத்தை குறைக்க இந்த மாதம் நீங்க தியானத்துல ஈடுபடுங்க. ஆன்மீக புத்தகங்களை படிங்க, இனிமையான இசையை கேளுங்க. செவ்வாய் ராசியிலேயே இருக்கிறதுனாலையும் உங்களுக்கு பாத சனி நடந்துட்டு இருக்கிறதுனாலையும் வண்டி வாகனத்துல போகும்போது ரொம்ப கவனமா இருக்கணும். வீட்டில் உள்ள பெரியவங்க கூட நீங்க ரொம்ப நிதானமா நடந்துக்கணும் இந்த மாதம். தொழில் வேலையை பொறுத்த வரைக்கும் தொழில் ஸ்தானத்தை குரு பார்த்துட்டு இருக்கார். குரு பார்க்குற இடம் எல்லாமே வளரும். உங்களுடைய தொழில் மெது மெதுவாக வளர்ந்துட்டு இருக்கு. உங்களுடைய ஜீவனஸ்தானத்தையும் குரு பார்க்கறதுனால பத்தாம் இடங்கிறது ஜீவனஸ்தானங்கிறதுனால உங்களுடைய ஜீவனத்துக்கான வழியில எந்த தடையும் இப்போ இல்லை. வேலை தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த மாதம் கண்டிப்பாக வேலை கிடைக்கும். உங்களோட தொழிலை பொறுத்த வரைக்கும் இப்போதான் மெது மெதுவாக நிமிர்ந்துட்டுருக்கு. இது வரைக்கும் நம்மளால எதுவுமே முடியாது அப்படிங்கிற தாழ்வு மனப்பான்மையில இருந்த மகர ராசிக்காரர்களுக்கு இனிமே புது தைரியமும் நம்பிக்கையும் தன்னம்பிக்கையும் பிறக்கும். எங்க போனாலும் சரியான மரியாதை இல்லை, நிறைய அவமானப்பட்டாச்சு, இனி நல்ல காலம் எப்பதான் வருமோன்னு எதிர்பார்த்துட்டு இருக்கிற மகர ராசிக்காரர்களுக்கு இனிமே போகிற இடத்துல உங்களுக்கு நல்ல மரியாதையும் கௌரவமும் கிடைக்கும். உங்களுடைய கெத்து, பழைய மரியாதை இதெல்லாம் உங்களுக்கு இனிமே திரும்ப கிடைக்கும். அடுத்ததா குடும்பம். மழை விட்டாலும் தூவானம் விடாத கதையா குடும்பத்துல குழப்பங்கள் இருந்துட்டே தான் இருக்கு. அப்பப்போ பிரச்சனைகள் வந்துகிட்டே தான் இருக்கு. ஏன்னா இரண்டாம் இடத்துல சனி இருக்கார். இரண்டாம் இடத்துல இருக்கிற சனி குடும்பத்துல குழப்பத்தை உண்டு பண்ணிட்டு தான் இருப்பார். அதனால நீங்க அதுல கவனமா இருக்கணும். பண பற்றாக்குறையும் இருந்துட்டே இருக்கு. தனஸ்தானத்துல சனி இருக்கிறதுனால பண பற்றாக்குறையை ஏற்படுத்திக்கிட்டே தான் இருக்கார். பற்றாக்குறை பட்ஜெட்ல குடும்பம் நடத்துறதே பழகி போச்சுங்கிற மாதிரி புலம்பிட்டு இருக்கிற மகர ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் புது தைரியமும் நம்பிக்கையும் பிறக்கும். இனிமே நமக்கு நல்ல காலம் பிறந்துடும், நாம இனிமே சமாளிச்சிடுவோம், நிமிர்ந்து நின்னுடுவோங்கிற தைரியம் உங்களுக்கு வரும். இனிமே எது வந்தாலும் சமாளிக்க முடியுங்கிற மன தைரியம் உங்களுக்கு வரும். ஏன்னா பட்ட கஷ்டங்கள் அப்படி.
உங்களுக்கு கிடைச்ச அனுபவ பாடங்கள் அப்படி. எந்த வழியில போகணும், எந்த வழியில போகக்கூடாதுன்னு இப்போ உங்களுக்கு தெளிவா நல்லா புரியும். எது நல்லது, எது கெட்டது, எது சரி, எது தப்பு, யாரை நம்பணும், யாரை நம்பக்கூடாது, எதை செய்யணும், எதை செய்யக்கூடாது, இப்படி எல்லாத்தையுமே பகுத்தறிந்து பார்க்கக்கூடிய திறமை மகர ராசிக்காரர்களுக்கு வந்தாச்சு. ஏழரை சனி பல கஷ்டங்களை கொடுத்தாலும் அனுபவ பாடங்களை நிறைய கொடுப்பாரு. அதனால நீங்க வாழ்க்கையோட இன்னொரு பக்கத்தை உங்களால புரிஞ்சுக்க முடியும். ஏழரை சனியில பல மனிதர்கள் என்னுடைய முகத்திரைய கிளிய வச்சிருப்பார் சனி. அழகான இந்த உலகத்துல இன்னொரு இருண்ட உலகமும் இருக்கு இருக்குதுங்கிறத காமிச்சிருப்பார் சனி. அதனால மகர ராசி பெண்களுக்கும் சரி ஆண்களுக்கும் சரி இனி வாழ்க்கையோட எல்லா சூழ்நிலையிலையும் சமாளிக்கிற மன தைரியம் உங்களுக்கு கிடைச்சிருக்கும் இப்போ. அடுத்ததான் மாணவர்களுக்கு. மாணவர்களுக்கு இந்த மாதம் ரொம்ப அற்புதமா இருக்கு. ஏன்னா ராசியிலேயே புதன் வந்து அமர்ந்திருக்கிறார். புதன் உங்களோட ராசியிலேயே இருக்கிறதுனால மன தெளிவு ஏற்படும். உங்களுடைய அறிவு கண் திறக்கும். நம்மாலையும் முடியும் அப்படிங்கிற உங்களுடைய ஒரு நம்பிக்கை பிறக்கும். இது வரைக்கும் எல்லா திறமை இருந்தும் அறிவு இருந்தும் நம்மளால முடியுமான ஒரு சந்தேகத்தோடையே இருந்தவர்களுக்கு இனிமே நம்மளாலேயும் முடியும், நமக்கும் அறிவு இருக்கு, நம்மளாலேயே சாதிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையை புதன் மாணவர்களுக்கு ஏற்படுத்துவார். மகர ராசி மாணவர்களுக்கு ஒரு நம்பிக்கையோட இந்த மாதம் பிறக்குது. இந்த எக்ஸாம்ல கண்டிப்பா வின் பண்ணிடுவோம், இந்த காம்படிஷன்ல கண்டிப்பா வின் பண்ணிடுவோங்கிற ஒரு நம்பிக்கை மகர ராசி மாணவர்களுக்கு இந்த மாதம் பிறக்கும். மகர ராசிக்காரர்களுக்கு நம்பிக்கை கொடுக்கும் மாதமாகவும், தைரியத்தை கொடுக்கும் மாதமாகவும், மகிழ்ச்சியை கொடுக்கும் மாதமாகவும் இந்த பிப்ரவரி இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அமைகிறது. நீங்க இதுவரை Sri Astrovision சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனையும் அழுத்திக்கோங்க. லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி. வாழ்க வளமுடன்.